ஸ்ரீ சரவணா ஃபார்ம்ஸ். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, போன வாட்டி நம்ம வந்து இந்த மாதிரி வட்ட வட்டமாக காயமாகறதுக்கு வந்து இயற்கை மருந்து வந்து இருந்துச்சு. அதுக்கு வந்து இயற்கை மருந்து தான் சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து செயற்கை முறை வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா இதேமாதிரி ஒரு மருந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து வட்ட வட்டமாக புண்ணாகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்ககிட்ட வந்து எடுத்து கவர்மெண்ட் ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. இந்த மருந்து பார்த்துக்குங்க, இந்த மருந்து தான் ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. இந்த மருந்து தடவிங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டோட பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ புண்ணாக இருந்துச்சுன்னு. இந்த வாட்டி சுத்தமாக காயம் சரியாயிடுச்சு. இந்த ஆயில்மெண்ட் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா செயற்கை முறை, இயற்கை முறைக்கு வந்து வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். செயற்கை முறைக்கு வந்து இந்த ஆயில்மெண்ட் யூஸ் பண்ணலாம். அந்த மருந்தோடு இது கொஞ்சம் ஒரு 2 நாளில் சரியாகுது. அது வந்து ஒரு வாரம் ஆகுனா கூட இது ஒரு 2 நாள்லேயே சரியாயிடும். இந்த மருந்து யூஸ் பண்ணுங்கள். மாடுக்கு வந்து இந்த மாதிரி வட்ட வட்டமாக புண்ணாயிடுச்சுன்னா இதேமாதிரி ஒரு 2-3 இடத்துல இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இருந்துச்சு. இது மஞ்சாத்தூள் வந்து சரி பண்ணிட்டோம். ஆனால் ஒரு வாரம் ஆகும். ஆனால் இந்த மருந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 3 நாளே சரியாயிடும். இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இப்போ இந்த மருந்துக்கு வந்து இதான் தடவி நிற்கிறோம். இப்போ கொஞ்சம் மாதிரியாக தான் இருக்குன்னு இப்போ ஒரு வேளை தான் தடவணும். இப்போ வந்து இந்த அடுத்த வேலைக்கு வந்து தடவ போகிறோம். இந்த மருந்து யாருன்னா வேணால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா வாங்கிக்கலாம். நீங்கள் இல்லை தனியார்லேயும் இல்லை மெடிக்கலில் வாங்கிக்கலாம். ஆனால் கவர்மெண்ட்டில் போனீங்கன்னா ஃப்ரீயாக கிடைக்கும்.